கருணை அருட்பெருஞ்சோதி.
அடுத்து நிகழ்ச்சியிலே அருமையான ஒரு மிருதங்க இசையை நமக்கு பக்கவாத்திய கலைஞராக இருந்து சிறப்பு செய்த மிருதங்க வித்வான் திரு அருண் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து வயலின் இசை அருளிய திரு சரவணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நிகழ்ச்சியில் தொடர்ந்து மோர்சிங் கலைஞர் திரு கௌதம் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. திரு சரவணன் அவர்கள், திரு அருண் அவர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
மோர்சிங் கலைஞர் திரு கௌதம் அவர்கள். பாண்டிச்சேரி அருட்பா இசைக்குழுவினருக்கு உலக தமிழ் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு ராமதாஸ் ஐயா அவர்கள், தலைவர், கோவை மாவட்ட சன்மார்க்க சங்கம். அடுத்து நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்புற தலைமையுரையாற்றிய கோவை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவர் திரு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு திரு சோ சிவலிங்கம் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். அடுத்து நிகழ்ச்சியில் வாழ்விக்க வந்த வள்ளலார் கருத்து பொழிவு நல்கிய அரங்க இள வள்ளியப்பன் அவர்களுக்கு திரு பே ரமேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். தொடர்ந்து நம்முடைய உலக தமிழ் கழகத்தினுடைய நெறியாளர் திரு மு.க. முனைவர் அன்வர் பாட்சா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
கேட்டால் கிடைக்காது, வந்தால் விடக்கூடாது.
ஐயா அப்படியே இங்க பாருங்க.
அடுத்து நிகழ்ச்சியிலே இன்று காலை அகவல் பாராயண நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்த அன்பர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நான் வாசிக்கின்ற பெரியவர்கள் மேடையில் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருமதி நளினி, உலக தமிழர் கழகத்தினுடைய செயலாளர் திரு சிவலிங்கம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். அடுத்து திருமதி மோகனாம்பாள் அவர்கள். திருமதி மோகனாம்பாள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து திருமதி பழனியம்மாள். தொடர்ந்து திருமதி சுசீலா அவர்கள். அடுத்து திருமதி சரஸ்வதி அவர்கள். அடுத்து திருமதி சாவித்ரி அவர்கள். அடுத்து திருமதி எஸ் கிருஷ்ணவேணி அவர்கள். அடுத்து திருமதி பரிமளா அவர்கள். தொடர்ந்து திருமதி கோமதி அவர்கள். தொடர்ந்து திருமதி தனலட்சுமி அவர்கள். தொடர்ந்து திருமதி சாவித்திரி அவர்கள். அடுத்து திருமதி பாக்கியலட்சுமி அவர்கள். அடுத்து திருமதி கலைவாணி அவர்கள்.
வாங்க. அடுத்து திருமதி கலைவாணி அவர்கள். திருமதி கலைவாணி அவர்கள். அடுத்து ஓம் பிரகாஷ். ஓம் பிரகாஷ். அடுத்து அத்வைத் தேவேஷ். கிளம்பிட்டாங்களா? சரி. விஜயகுமார் அவர்கள், சீமோ சுப்பிரமணியம் அவர்கள், திரு புலவர் காளியப்பன் அவர்கள். அடுத்து நித்யானந்த பாரதி அவர்கள். அடுத்து பஞ்சவர்ணம் அவர்கள். நீ போடுங்க. திருமதி பஞ்சவர்ணம் அவர்கள். அடுத்து அருள்ஜோதி விவேகானந்தன். இதுவரை இன்று காலை நடைபெற்ற அகவல் பாராயணத்திலே பங்கு பெற்ற கலைஞர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க பார்த்தோம், கண்டுகளித்தோம். நிகழ்ச்சியிலே அடுத்து சோ சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு ராஜாராம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். அடுத்து பைரவ சித்தர் அவர்கள் சோ சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
திருமதி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள் கலைமாமணி திருமதி அன்னபூர்ணி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். இதுவரை தமிழமுதம் ஐயசாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. இல்லை, சொன்னாரு. ஒன்னே வாங்கி. நன்றி.
அன்னை தமிழ் வாழ்க. உலகப் பெருமறையாம் வானமுகழ் வள்ளுவம் வாழ்க.
பெரியவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றியுரை உலக தமிழர் கழகத்தினுடைய பொருளாளர் தமிழ் திரு பே. ரமேஷ் அவர்கள்.
உலக தமிழர் கழகத்தின் 32ஆம் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா பூமாலை, பூ, அதாவது இந்த எப்பவுமே வந்து நம்ம ராஜா ஐயா தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நன்றி. அவங்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வரவேற்புரை நல்கிய இளங்கலை முத்துக்குமரேசன் பாண்டியன் அவர்களுக்கும் நன்றி. நம்ம ராமதாஸ் ஐயா பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வள்ளியப்பன் ஐயா ராமதாஸ் ஐயா பத்தி பொறாம. அவர் ஒரு கடல்னா இவர் ஒரு கடல், ரெண்டு கடலுக்கும் கடலுக்கு போட்டி போட எனக்கு இருக்கு. ஐயா வந்து எப்பொழுதுமே அவர் வந்து தூய்மை மனதோடு இருக்காரு. அதனால அவர் தூய்மையான ஆடை அணிகிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே நம்ம நிகழ்ச்சிக்கு போய் நம்ம இதுக்கு தலைமைக்கு போய் கேட்டதுக்கு அவர் ஐயா யாரு சொன்னாங்களா, நான் இடையில வந்துடுறேன், நீங்க என்னை தலைமையில போடாதீங்க அப்படின்னாரு. அவங்க மாதிரி ஒரு நல்ல பண்பு யாருக்கா இருக்கக்கூடாது. என் பேர் போடுறேன் உன் பேர் போடுறேன்னு சொல்ற காலத்துல ஐயா வந்து என்னோட பேர் வேண்டாம், நான் நிகழ்ச்சிக்கு வர்றேன்னு சொல்லி அந்த ஒரு தன்மைக்கு ஐயா அவருக்கு நன்றி.
நம்ம வள்ளியப்பன் ஐயா வந்து இந்த இளங்குமரனார் ஐயாவை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம விட்டு சென்ற இயற்கை எழுதிட்டாரு. ஆனா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 பக்கம் படிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல இப்ப நம்ம வள்ளியப்பன் ஐயா புத்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு. அதுவும் ஒரு பெரிய கடல் தான். ஆனா எந்த தலைப்பு கொடுத்தாலும் எப்பவுமே எந்த ஒரு இந்த மாதிரி பத்திரிகை எதுவுமே வச்சுக்காம பேசக்கூடியவர் நம்ம வள்ளியப்பன் ஐயா அவர்கள். அவர்களுக்கும் நன்றி. அவர்களை பத்தி நிறைய சொல்லணும், ஆனா இந்த நேரம் கம்மியா இருக்கிறதுனால நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நம்ம சிவலிங்க ஐயா, நம்ம சிவலிங்க ஐயா வந்து 2 மாதமா ஐயா தொடர்ந்து தொலைபேசியில கேட்டுட்டே இருக்க இந்த நிகழ்ச்சியில. ஆனா உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சிக்கு ஐயா பாடுபட்ட உழைப்பு இங்க வந்து ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தமாக தெரிஞ்சுச்சு. நான் ஐயா சொன்னாங்க 80 சாப்பாடு சொல்றாங்க. இல்லைங்க ஐயா, சன்மார்க்கிகள் நிறைய வருவாங்க, சேர்த்து சொல்லான்னு சொன்னேன். நான் எப்பவுமே அவங்க சொல்றதை விட கம்மியா சாப்பாடு சொல்லுவேன். நான் சன்மார்க்கிகளை நம்பி நான் நிறைய சாப்பாடு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆனா அரங்கு நிறைய ஒரு வருத்தமா இருக்கு. இனிமே வரும்போது பக்கத்து வீட்டுல எந்த வீட்டுல இருக்கவங்கள கூட்டிட்டு வாங்க. நம்ம இங்க காசாக இருக்கிறவங்கள வந்து நீங்க வந்து நல்ல கருத்துக்களை கேட்டு போனீங்கன்னா போதும். அதாவது நம்ம வள்ளியப்பையா சொன்ன மாதிரி தமிழை வளர்க்கறதுக்காக, திருக்குறளை வளர்க்கறதுக்காகவும், திருவள்ளுவர் வளர்க்கறதுக்காகவும் தான் சிவலிங்க ஐயா வந்து இவ்வளவு பாடுபடுறாரு. இந்த வயதுல இவ்வளவு ஓடிட்டு இருக்காருன்னா அதுக்கு துணையா நம்மளும் கொஞ்சம் ஓடி போனோம்னா அவரும் இன்னும் வேகமா ஓடுவாரு. அதனால இனிமே வரும்போது அவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்க கூட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, வாங்க கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி கூட்டுவாங்க. நீங்க கூட்டு வந்தா உங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. நம்ம திருவருட்பா பாருங்க அன்னபூர்ணி அம்மா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மன நிறைவு தந்தாங்கம்மா, உண்மையிலேயேங்கம்மா. ஏன்னா பாட்டு பாடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அப்படி இருந்துச்சு வந்துட்டு ஓடுவாங்க. ஆனா என்னை தவிர எல்லாருமே உட்கார்ந்தா இருந்தாங்க, நான் மட்டும்தான் ஓடிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வார்த்தைகள் தெளிவாகவும் சுத்தமாகவும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் இந்த ஒளி வாங்கி வந்து சரியா இல்லைங்கிறதுனால அந்த இசைக்கருவிக்கு அவங்க மட்டும்தான் கொஞ்சம் இழந்தாயிடுச்சு. மற்றபடியா அவங்க நல்லா பாடினாங்க. அந்த அம்மா அவர்களுக்கு நன்றி. நான் இப்பதான் அந்த அம்மாவை பத்திரிகையில போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களோட யூடியூப்ல வந்து பார்த்தேன். அம்மா பாடுறதெல்லாம் கேட்டிருக்கேன், ஒரு 2-3 பாடலாம் கேட்டிருக்கேன் 2-3 நிகழ்ச்சியில. அதனால அம்மா நம்ம நிகழ்ச்சியில வந்து பாடுறாங்கன்னா அதுக்கப்புறம் தான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்புமா. உங்க கூட வந்த அனைவருக்கும் நன்றிம்மா, நன்றிம்மா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கோபால் ஐயா, கோபால் ராமச்சந்திரன் இங்கே ஐயா வாங்க ஐயா. ஐயா உங்களுக்கு ஒரு சிறப்பு ஐயா, வாங்க ஐயா. நம்ம ஐயா வந்து திருக்குறளை பத்தி பாடுறதுல ஒன்றும் சொல்லவே வேண்டாம். எல்லாரும் ஏஆர் ரஹ்மான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஐயா எந்த ஒரு பெரிய இதுவே இல்லாம அவர் வந்து அவ்வளவு அழகா திருக்குறள்ல பாட்டு பாடி நம்ம திருக்குறளை பரப்பிட்டு இருக்காங்க. அவர் கோபால ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் சோம ரவி ஐயா, ஐயா வாங்க ஐயா. இவர் வந்து ஒளிப்படம் இருக்கிறவங்க, வாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் நம்ம ஈரோடு கதிர்வேல் ஐயா பேசினாங்க. எல்லாத்துக்குமே நினைவிருக்கும். இந்த வருடம் அவர் நம்மள்ட்ட இல்லை. ஒரு வருத்தமான செய்தி தான். எனக்கே ரொம்ப சங்கடமாச்சு. அவரு அந்த செய்தி கேட்ட உடனே ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் ஒரு நீங்க எப்போ உங்க சன்மார்க்கத்தை இருக்கும் போதும் நீங்க நினைக்கும் போது ஐயா வந்து ஆன்மா சாந்தி அடையணும்னு நீங்க அவங்கவுங்க வீட்டுல நினைச்சுக்கோங்க, தப்பே இல்லை. நம்ம வந்து எல்லாத்துக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கலாம். நம்மளுக்கு பின்னால வரவங்க வேண்டுவாங்க. நம்ம இன்னைக்கு விதைச்சு வச்சோம்னா நாளைக்கு மரமாகி முளைக்கும், பனை மரமாகி நம்ம இருப்போம். ஏன்னா பனைமரம் வந்து வருஷங்க சாப்பிட முடியாது, நம்ம பேர குழந்தையா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு விதைச்சு நாலு பேர் சொல்லிட்டு போனீங்கன்னா அவங்க நாளைக்கு நீங்க உங்க ஆத்மா சாந்தியா நம்ம ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாரும் நல்லா வேண்டுவாங்க. நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த உணவளித்த நம்ம சிவறிவு பிரியா அவர்கள் போன நிகழ்ச்சிக்கு உணவளிச்சாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வரல. மற்றபடியா எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு. எல்லா உணவளிப்பு போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
அன்போடு அழைக்கப்படுவாங்க. அவர் பிறந்த ஊர் சிதம்பரம். Thank you.
Thank you. நன்றி நன்றி
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாருவாஷினி. நான் கூறப்போகிறது வள்ளலார் பற்றி. வள்ளலார் என்றால் அனைவரும் அன்புடன் அழைக்கப்படுவார்கள். வள்ளலார் பிறந்த ஊர் சிதம்பரம். பிறர் உயிர் இடத்தில் பசி பட்டினி இல்லாத வாழ்வு ஆகியவற்றை மேற்கொண்டார். நன்றி, வணக்கம்.
ஐயா.